டிவிஷன் 77ல் நாங்கள் வேலை பார்க்குறோம். நாங்கள் 6000 சம்பளத்துலேருந்து வேலை செய்கிறோம். எங்களுக்கு அதன் பிறகு தான் சம்பளம் ஏறிச்சு. இப்போ பாரதி அண்ணா எங்களுக்காக போராடி இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு இருக்கணுன்ற தலையெழுத்தே கிடையாது. அவர் எங்களுக்காக இருக்கிறாரு. ஆனால் ஒத்த மொட்டை பேரும் சேர்ந்து அவருக்காக நாங்கள் போராடுவோம். அவர் எங்கே வர சொன்னாலும் நாங்கள் வருவோம், அவருக்காக நிற்போம். எங்களுக்கு வேதனையாக இருக்குது அவர் இருக்க பார்க்கும்போது. அவர் கண்ணுங்கெல்லாம் அப்படி இதுவாக இருக்குது, சாப்பிடாம இருக்கிறாரு. ரொம்ப நன்றி அவருக்கு. எங்களுக்காக இருக்கிறாருன்னா ரொம்ப சந்தோஷம். அவருக்கு கடவுளுடைய கிருபை அவருக்கு கிடைக்கணும் கடைசி வரைக்கும். எங்களுக்கு வந்து நிரந்தர பணியாக இருந்தால் போதும். நாங்கள் 14 வருஷமாக நாங்கள் வேலை செய்கிறோம். ஒரு இதுவும் இல்லாத போயிடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் ரொம்ப வேதனைப்படுறோம். கான்ட்ராக்ட் போயிடுமேன்ற ஒரு கவலை வேறு வந்துடுச்சு எங்களுக்கு. என்னடா பண்ணுறது, நாங்கள் வட்டிக்கு வாங்கியிருக்கிறோமே, சீட்டு கட்டணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நாங்கள் தவிச்சுன்னு இருக்கிறோம். நாங்கள் தவிச்சுன்னு அழுதுன்னு இருக்கிறோம். இதை நம்பி நாங்கள் இது பண்ணுறோமே. இப்போ எங்களுக்காக பாரதி அண்ணன் பேசுகிறாருன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம். அவர் பொண்டாட்டி, அவர் பிள்ளைங்க எல்லாமே கடவுள் கிருபையாக நல்லா சந்தோஷமாக இருக்கணும். அவங்க
753 வரணும்.
753 ரூபா ஏறணும்.
சம்பளம்.